ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Kerala lottery guessing போட்டுட்டு இருக்கோம். நம்ம கொஞ்சம் தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு இருந்தோம் நண்பா. இன்னைக்கு என்னன்னா நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு, ஆல் போர்டு மிஸ் ஆயிடுச்சு, கேரளா லாட்ரிக்கு மட்டும் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. டியர் லாட்ரிக்கு நம்மளுக்கு ஆல் போர்டு போர்டு வயசுல கொஞ்சம் வின்னிங் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நேற்று நம்மளுக்கு கேரளா லாட்ரி மட்டும் டோட்டலாகவே மிஸ் ஆயிட்டு. ஆனால் நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருந்தேன். இருந்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்ம பேட்டர்ன் அடிப்படையில் எடுத்திருந்தோம். ஆனால் ஜீரோ நம்ம எடுத்திருக்கோம். ஆறு ஜீரோ ஒன்றுக்கு நம்மளுக்கு எடுத்திருக்கோம். ஆனால் நம்மளுக்கு டோட்டலாகவே மிஸ் ஆகிட்டு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பவர் போர்டுலேயே நம்மளுக்கு ஜீரோ உட்காந்துருக்கு. ஆனால் போர்டு மாதிரி உட்காந்துருக்கு நண்பா. நேற்று நம்மளுக்கு பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுக்கு டோட்டலாகவே மிஸ் ஆகிட்டு. ஆனால் இன்னைக்கு பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் ப்ளே பண்ணிக்கணும் நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஏன்னா நம்ம மெத்தட் அடிப்படையில் எடுக்கிறப்போ சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் வந்துட்டு இருந்துச்சு. நேற்று பேட்டர்னு மாறிடுச்சு நண்பா. பேட்டர்ன் நம்ம புதன்கிழமையே மாறி இருக்கும். ஆனால் புதன்கிழமை நம்மளுக்கு வச்சுட்டு நேற்று பேட்டர்னை மாற்றிட்டாங்க. அது இல்லாமல் நம்ம ஃபார்முலாஸையும் பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம பவர் அடிப்படையில் வச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் பவர் அடிப்படையில் கூட நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆகிட்டு இன்னைக்கு பேட்டர்ன் நல்ல ஒரு பேட்டர்னு நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அது மட்டும் இல்லை, நம்ம வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் நம்ம single board Guessing தரோம், ஏபிஎஸ்சி பிசி கெஸ்ஸிங் தரோம், ஏபிசி கெஸ்ஸிங் தரோம். சிங்கிள் செட்டு தான் நண்பா தரோம். நேற்று தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு. அதுக்கு முன்னெல்லாம் நம்ம நாலு ஷோவுமே ஏபிஎஸ்சி பிசி எல்லாமே வெற்றி எடுத்துக்கிட்டு இருந்தோம். நேற்று நம்மளுக்கு ஆல் போர்டு மட்டும்தான் பாஸ் ஆனது. நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் பிசி வெற்றி கிடைச்சது. நம்ம போர்டு மாதிரி உட்காந்துருந்துச்சு நண்பா. நம்மளுக்கு எல்லா ஷோவுமே சிங்கிள் நம்பர்ல நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். அதாவது பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங்கும் கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். கேரளா கெஸ்ஸிங்கு டியர் கெஸ்ஸிங்க்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தரோம். நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் single board guessing, A B S B C guessing, A B C guessing நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். Monthly plan, day plan, week பிளானு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நண்பா. சூப்பரான ஒரு வெற்றி தான் கொடுக்குறோம். இதில் நம்ம வெற்றி கொடுக்குறோமோ இல்லையோ, ஆனால் நம்மள்கிட்ட கெஸ்ஸிங் வாங்குறவங்கள்ட்ட நம்ம சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துட்றோம். விருப்பம் இருந்தால் மட்டுமே நீங்கள் வாங்கலாம். இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் நண்பா. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு எண்பது தொண்ணூற்றி ஒன்று பத்து ஐம்பத்தி ரெண்டு. இது நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நண்பா. இது பாருங்க, Six three eight zero nine double one zero five two இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. இதில் நம்ம single board Guessing தந்துக்கிட்டு இருக்கோம். வீக்கு உலாது மந்த்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நண்பா. விருப்பப்பட்ட நண்பர்கள் மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம எந்த ஒரு சீட்டிங்கும் பண்ணுறதில்லை. கரெக்டாக நம்ம வெற்றி கொடுத்துட்டு இருப்போம். நம்மளுக்கு ஏதோ ஒரு நாள் மிஸ் ஆகலாம். அதனால எல்லா நாளுமே மிஸ் ஆகாது நண்பா. இன்னைக்கு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்து வச்சிருக்கேன். விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்க வாங்கிக்கலாம் நண்பா. நம்ம எப்பொழுதும் வின்னிங் அடிக்கிற போட்டோ நம்ம போடுவோம். நேற்று நம்ம ஆல் போர்டு மட்டும்தான் வெற்றி கொடுத்தோம். ஆல் போர்டும் போர்டு வயசுலேருந்து நம்ம வெற்றி கொடுத்தோம். அதனால இன்னைக்கு அந்த வீடியோ அந்த இது பேட்டர்ன் நம்ம எடுக்கலை. இன்னைக்கு ஃபார்முலாஸை வச்சு கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம் நண்பா. இது சூப்பராக நான் எடுத்திருக்கேன். உங்க கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. கேரளா லாட்டரிக்கான ALL BOARD Guessing பாருங்க. ஆல் போர்டு நாலு ரெண்டு, ஏபி ஏசி பிசி பாருங்க. அஞ்சு நாலு ஜீரோ ஆறு மூணு நாலு மூணு ஒன்று எட்டு ரெண்டு, டபுள்ஸில் வந்தால் ரெண்டு ரெண்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ரெண்டு ரெண்டு அஞ்சு ஏழு நாலு மூணு ஏழு எட்டு மூணு ஜீரோ ஆறு மூணு நாலு ரெண்டு ஆறு நண்பா. எல்லாம் ஸ்டாக்காக தான் இருக்கு. ஒரு கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஏ போர்டு ஆறு எட்டு, பி போர்டு நாலு அஞ்சு, சி போர்டு மூணு ரெண்டு நண்பா. இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கு. உங்க கணிப்பில் வந்திருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனல்ல போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்க எடுக்கிற வெற்றியை உங்க ஃப்ரெண்டும் எடுக்கட்டும். நம்மள்ட்ட Kerala lottery dear lottery நம்மள்ட்ட கெஸ்ஸிங் இருக்கு நண்பா. இப்போ நம்ம நம்மள்ட்ட உள்ள நண்பர்களுக்கெல்லாம் மந்த்லி பிளான்ல டே பிளான்ல உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம காலையிலேயே அனுப்பிட்டோம். இந்த டயத்துக்கெல்லாம் அவங்களுக்கும் அனுப்பிட்டோம் நண்பா. நாலு ஷோவுக்கு சேர்த்தே அனுப்பிடுவோம். நம்ம அடுத்தடுத்த ஷோவுக்கு இல்லை, நாலு ஷோவுக்கு தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டோம். இன்னைக்கு சூப்பரான வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன். வெற்றி இருந்தால் இந்த கடவுளுக்கு நன்றி நண்பா. ஓகே, நாளைக்கு வீடியோல சந்திக்கலாம் நண்பா.